நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டா. எனதருமை சகோதர சகோதரிகளை கவனமாக பாருங்கள். வழக்கம் போல் ஆசனத்தோட அமர்க்களமாக உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறோம். அதற்கான வழிவகைகள். ஸோ ஃபஸ்ட் ஆசனம் எந்த மாதிரின்னு பாருங்கள். ஸோ கீழே ஒரு துணியை விரிச்சிருக்கோம், தெளிவாக பாருங்கள். காலை எப்படி போட்டிருக்கிறோம், இப்படி. ஓகே, ஆரம்பிக்கலாங்களா? முந்தைய பகுதியில் உங்களுக்காக எப்படி மாவு பிணையிறது அப்படிங்கிறது இருக்குது. இந்த பகுதி இந்த மாவை எப்படி பக்குவப்படுத்தி உருண்டை பிடிச்சி விசிறி எடுக்கிறோம், அதில் இப்போ புதுசாக பண்ணக்கூடிய டெக்னிக் என்ன எல்லாம் தெளிவாக பார்க்க போகிறோம். கத்தி எங்க எனதருமை சகோதர சகோதரிகளை, இதோ பஞ்சு மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம பயன்படுத்த போகிறது ration palm oil. Okay, ration palm oil இப்போது ஒரு கடப்பாக்கல் கீழே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சரி. ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்குது. ஒரு முட்டை, சரிங்களா? கல்லுப்பு, கரும்பு சர்க்கரை, தேவையான அளவு தண்ணி, கூட மரச்செக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனது. மரச்செக்கு நல்லெண்ணெய் உள்ள, ஆனால் இப்போ நம்ம பயன்படுத்துறது மரச்செக்கு நல்லெண்ணெய் அல்ல. ஓகே, ஸோ இப்போ நம்ம முட்டையெல்லாம் போட்டு பிணைஞ்சிருக்கிறனால புளிச்சதுக்கப்புறமும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அமுத்தி பிணைஞ்சிக்கலாம். ஓகே, ஆசனத்தை நோட் பண்ணுங்க. ஸோ வீட்டில் சமைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் இருக்குது அப்படிங்கிற சகோதர சகோதரிகள் கவனமாக பார்த்துங்க. சமைக்கிறதுலையே சமாச்சாரம் பண்ணலாம், வேற லெவலில் உங்களுக்கு என்னது ஆசனத்தோட குரு விதை செய்துக்க முடியும். ஸோ இருக்கிறவங்க இருக்கிற இடத்துல இருந்து பலன் பெறுற எங்களோட ஆராய்ச்சி தகவலை வைக்கிறோம். உங்களால் சமைக்க மட்டும்தான் முடியுமா? சமையல்லே இப்போ சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசனங்களை பயன்படுத்துங்க. இல்லை வேறு என்னென்ன வேலை செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அங்கே இருக்கிறதுக்கு புதுசாக கூட ஆராய்ச்சி பண்ணி சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்கிறது, நிறைய புளிச்சது, அதை எல்லாமே உள்ளே மாற்றி மாற்றி ஒரே கலருக்கு கொண்டு வரணும். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் பிணைஞ்சிக்கலாம். ஸோ பக்குவம் தான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா மலச்சிக்கலை உண்டு பண்ணிடும், சரியாக வேகாது, பொறு பொறுப்பு வராது. நிறைய பேர் மைதானால அலறீங்கல்ல, அப்படியெல்லாம் அலற வேண்டியதில்லை. இப்போ கலர் கரெக்டாக கொடுத்துட்டோம். உங்களுக்கு க்ளோஸ் எல்லாம் காட்டுறதுக்கு வசதி இல்லை இப்போதைக்கு, வருங்காலத்தில் பார்ப்போம். எடிட்டிங் வசதியெல்லாம் வந்ததுக்கப்புறம். இப்போதைக்கு லைவ்லேயே அடிப்போம். ஓகே, அப்படியே குறவலையை பிடிச்சி நசுக்குன மாதிரி இங்கே பாருங்களேன், சும்மா இப்படி அமுத்தி இங்கே பாருங்கள், ரிஸ்கே எடுக்கல, கத்தியெல்லாம் போடல, சும்மா அப்படியே ரெண்டு விரல்ல இப்படின்னா அருமையாக உருண்டை வந்துடும். எதுக்கு காட்டுறேன்னா மாவுடைய பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் மாவை பரோட்டாவா இனி அடுத்து பண்ணுனீங்க அப்படின்னா, நீங்கள் சொன்ன கேள்வி கேட்ட சகோதர சகோதரிகளை நீங்கள் சந்திச்சிட்டு இருந்த பிரச்சனைகள் சந்திக்க மாட்டீர்கள். ஓகே, ஏன்னா நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் இதுக்குள்ளே கொடுக்க, அதாவது கொண்டு வந்துட்டோம். இயற்கையாக புளிக்க விட்டுட்டோம். ஸோ அந்த இயற்கையாக புளிச்சது அப்படின்னாலே ஜீரணம் எளிதாய் நடந்துரும். ஜீரணம் மட்டும் இல்லை, அதில் இருக்கிற சத்துக்களை உட்கிரகிக்கிறதுமே ஈஸியாக நடக்கும் உடம்புல. ஸோ அப்போ என்னாகும், எல்லா பிரச்சனையும் போயிடும். உள்ளே போட்டந்தி இதில் இருக்கிற சத்தை எடுத்துக்கிட்டு கழிவை தூக்கி வெளியே வீசுறதும் ஈஸியாக நடந்துடும். ஸோ அஜீரண கோளாறு, வாய்வு பிடிப்பு, இன்னும் சுகர், நிறைய பேர் சுகர்னு. இது நான் வந்து வெறும் கார்போஹைட்ரேட்டாக இப்போ பயன்படுத்தலை, ஹைட்ரேட்டாக பயன்படுத்தலை. இப்போ இது வந்து புரோட்டீனாகவும் கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். முட்டை எல்லாம் சேர்த்து இயற்கையாக புளிக்க விட்டு, அதையும் நோட் பண்ணிக்கங்க. நான் பியூர் சைவம், என்னது பியூர் சைவம், நாங்கள் வந்து முட்டை சேர்த்தாம எப்படி செய்கிறதுங்கிறவங்களுக்கு ஏற்கனவே வெர்ஷன் இருக்குது, பார்த்துக்க. அதுலேயும் புரதத்தை நம்ம கொடுக்க முடியும். சரிங்களா? 2 4 6 8 9. ஓகே. ஸோ இந்த 30 3 3 6 9 ஆயிடுச்சுங்களா? 10 11 வருது. ஆக்சுவலாக 12 வரணும், பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. 1 2 குறைஞ்சதுனால ஒரு தப்பும் இல்லை. ஸோ இப்போ வந்து 11 இருக்குது. ஸோ 12னா கரெக்டாக ஈவனாக பிடிச்சிங்கன்னா 12 வரும். ஓகே, இப்போ இது வரலாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணிக்கலாம், ரேஷன் பாம் ஆயில் தான் இப்போ நான் பயன்படுத்துகிறேன். நம்ம சுத்தி செய்கிற முறையில், பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையில் 87 லட்சம் பேர் இது வரைக்கும் பார்த்துருக்கிறீங்க அந்த ரேஷன் பாம் ஆயிலை சுத்தி செய்கிறது. அப்படி சுத்தி செய்து எடுத்த ரேஷன் பாம் ஆயிலை இப்போ நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னாடி இது கூட பிணையிறது எதை போட்டிருக்கிறேங்க, மரச்செக்கு நல்லெண்ணெய். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த உருண்டை பிடிக்கிற வரைக்கும் நம்ம இந்த பக்கம் ஆசனத்தில் இருந்தங்களா, இப்போது ஆப்போசிட் ஆசனம். ஓகே, எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டதுனால கையே இல்லாமல் ஆசனம் போடுறோம். ஏன்னா அங்கே போய் காலில் எல்லாம் கை வைக்க முடியாதுல்ல. ஸோ ஆசனம் வந்தாச்சுங்களா? இப்போது எண்ணெயை போட்டுக்கலாம். ஆசனத்தை ரெண்டு பக்கம் பயன்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு பூரி கட்டையை எடுத்துகிட்டு முதல்ல தேய்ச்சிக்குங்க, கையில் பிடிக்கிற அளவுக்கு. நிறைய பேர் சும்மா இப்படி கையிலேயே அமுத்தி கூட செய்வாங்க. அந்த மாதிரி செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ ஓரளவுக்கு பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெயை தொட்டுக்குங்க. இப்படி மேலே தேய்ச்சி விட்டுட்டு 4 விரல் கீழே, பெருவிரல் மேலே இடது கையில். அதே மாதிரி இதில் பெருவிரல் கீழே, 4 விரல் மேலே ரைட் ஹேண்டில் சோத்தாங்கையில். ஓகே, நகத்தை கட் பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஓட்டையாயிரும். இப்போ எடுத்து இப்படி தூக்கி அமுத்தணும். இந்த கை தூக்கணும், இந்த கை அமுத்தணும், அது ஏரில் நடக்கணும். ஓகே, அப்போனா தான் அது விரிஞ்சு வரும். எப்படி? ஓகேங்களா?
இப்போ நம்ம பண்ணக்கூடியது என்ன மெத்தேடு அப்படின்னா, ஈஸியாக சாப்பிட்றதுக்கும் பிரிஞ்சு வர்றதுக்கும் இருக்கிறதுக்காக நம்ம அடுத்தது அப்டேட்டட் வெர்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா. ஒரு கத்தி வச்சுக்கோங்க. இப்போ விரித்து வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்படி கிராஸாக கட் பண்ணி விட்டுக்குங்க. உங்களால் எத்தனை கட் பண்ண முடியுமோ அத்தனை கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் இப்படி உள்ளே தொட்டுக்கிட்டு, okay, time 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 இப்படி உள்ளே சேர்த்திட்டு இதைய அப்படியே ரோல் பண்ணுங்க. ஓகே, ரோல் பண்ணி மடித்து அப்படியே தேய்ச்சி அமுத்தி எடுத்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் உங்களுக்கு பரோட்டா தயாராகிரும் வேக வைக்கிறதுக்காக. இப்போ இதில் என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா, இதில் வெந்ததுக்கப்புறம் அதுவே பொல்லி வரும் இயற்கையாக புளிச்சிருக்கிறனால. அதுக்கப்புறம் பிச்சிங்கன்னா அந்த கோடு போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அப்படியே சும்மா வேறு லெவலில் உதிர்ந்து உதிர்ந்து விழுந்துரும். ஸோ சண்டை கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. வயசானவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் வேறு மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இது மைதாவை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான காணொலி இல்லை. மைதாவில் சமைச்சா இப்படி சமைச்சுக்கங்க. நாங்களும் மைதாவை பயன்படுத்துகிறோம், பயன்படுத்துகிறப்போ இப்படி பயன்படுத்திக்கிறோம். திரும்பவும் புரிஞ்சுங்க, வெள்ளைக்கோழி முட்டையவோ மைதாவையோ ப்ரொமோட் பண்ணுறதுக்கான காணொலி அல்ல. ஓகே, தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. இப்போது இந்த மாதிரி நீ நான் இருக்கிற மீதி 10 அணத்தையும் சுட்டு, அதாவது சுற்றிட்டு இதே இடத்துல சுட்டு சாப்பிட்றத கூட சேர்த்து சாப்பிட்றத உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும்னா, இதையெல்லாம் சுற்றி வச்சுட்டு நீ போய் குளிச்சுட்டு, இப்போ தான் குரு வித்தை பயிற்சியை முடிச்சிருக்கிறேன், அதை தொடர்ந்து ஆசனம் வருது. ஸோ இந்த ரெண்டு சைடுமே மாற்றி மாற்றி கரெக்டாக இந்த பக்கம் 5 நிமிஷம் இந்த பக்கம் 5 நிமிஷம் ஆசனத்துலேயே இதை வந்து நான் சுற்றி எடுத்து முடிச்சிடுவேன். ஸோ ரெண்டு சைடும் பேலன்ஸ்டாக இந்த குரு வித்தை ஒர்க் அவுட் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். ஸோ காலையில் தனியாக 1.25 மணி நேரம் குரு வித்தை பயிற்சி செய்தாலும் இதுலேயும் எனக்கு குரு வித்தை கிடைக்கும். ஸோ நான் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் உட்கார்ந்துட்டே பணி செய்தாலும் எனக்கான உடல் உழைப்புகளை எப்படி எப்படியெல்லாம் நான் வந்து சேர்த்திக்கிறேன். அதுக்கு வீணாக பண்ணாமல் சும்மா போய் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு சும்மா டயத்தை வேஸ்ட் பண்ணாமல், அதாவது உடலுக்கு நல்லது தான், ஆனால் அதில் வேறு என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி உடல் உழைப்பு கொடுக்கையில இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு உணவு தயாராகுது. நம்ம ஆட்டாங்கல் ஆட்டி கொடுக்கையில பவுனம்மாக்கு ஒரு ஹெல்ப் ஆகுது, அம்மிக்கல் அரைக்கையில் அதே மாதிரி தான். ஸோ நம்ம இந்த மாதிரி ஆசனங்களை செஞ்சுக்கிட்டு உடலுக்கும் பலனை தேடிட்டு பொருளாதாரத்தையும் மிச்சப்படுத்துகிறோம், தரமான உணவையும் எடுத்துக்கிறோம். ஸோ அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு சுற்றி காண்பிச்சு பண்ணியாச்சு. இனி அடுத்து சுடுற பகுதியில் வர்றேன். ஸோ இப்போ பார்த்துங்க, கையெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்மளால் ஆசனத்தை போட முடியும், எடுக்க முடியும். நோட் பண்ணிக்கோங்க எப்படி பாடியோட ஃப்ளெக்சிபிலிட்டி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு சுடுற பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.